வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடளாவிய ரீதியில் களமிறக்கப்படும் அதிகாரிகள், ஆரம்பிக்கப்படும் சுற்றி வளைப்புகள். இலங்கை போக்குவரத்து சபை பாதுகாப்பு அதிகாரி கொலை, சிக்கிய சந்தேக நபர்கள். இந்திய விஜயத்தோடு சீனா செல்லும் ஜனாதிபதி அனுர. இலங்கையில் வாகன மாஃபியா, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. டெஸ்ட் கிரிக்கெட்டில் புதிய சாதனை படைத்த அஞ்சலோ மத்யூஸ். தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள இலங்கை சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. பண்டிகை காலத்தை கருத்திற்கொண்டு மக்கள் அதிகம் கூடும் நகரங்களில் இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளதுடன் இதன்போது விற்பனை செய்யப்படும் உணவு மற்றும் பானங்களின் தரம் குறித்து தீவிரமாக ஆராயப்படும் என்று அந்த சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த செயற்திட்டத்திற்காக சுமார் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பொது சுகாதார பரிசோதகர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது உணவு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களின் தரம் குறித்தும் பரிசோதிக்கப்படவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த வேலை திட்டத்தின் மூலம் மக்களின் உணவு பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்தை பாதுகாக்கும் நோக்கில் கடுமையான விதிமுறைகள் பின்பற்றப்படும் என்று சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோகன மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். நுவரெலியாவில் அமைந்துள்ள இலங்கை போக்குவரத்து சபை டிப்போவின் பாதுகாப்பு அதிகாரி ஒருவரை கொலை செய்து ஒரு மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை கொள்ளையடித்த சம்பவத்துடன் தொடர்புடைய மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பதுளை, ரெந்தபொல மற்றும் மகவ பகுதிகளைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு, நாற்பத்தி ஒன்று மற்றும் ஐம்பத்தைந்து வயதுடைய சந்தேக நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் இருவர் டிப்போவில் காசாளராகவும் சாரதியாகவும் பணிபுரிந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் எண்பத்தைந்து வயதான பாதுகாப்பு அதிகாரியை கூரிய ஆயுதத்தினால் தாக்கி கொலை செய்ததாகவும் டிப்போவில் இருந்த பத்து லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து நூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய் பணத்தை திருடியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கைதான சந்தேக நபர்கள் நேற்று நுவரெலியா நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை நுவரெலியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது இந்திய விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் தமது புதிய அரசாங்கத்தின் கொள்கைகளை பகிர்ந்து கொள்ள உள்ளார். அதன் பின்னர் அடுத்த மாத ஆரம்பத்தில் அவர் சீனாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ளவுள்ளார். இதன்போது முதலீடுகளை ஈர்த்தல், இடைநிறுத்தப்பட்ட திட்டங்கள் மற்றும் கடன் மறுசீரமைப்பு என்பனவற்றில் கவனம் செலுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதுடெல்லியில் இரண்டு நாடுகளுக்கும் இடையே கையெழுத்திடப்படும் என எதிர்பார்க்கப்படும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் குறித்து இந்திய அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் நடந்து வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். குறிப்பாக மின்சாரத்துறையில் இந்திய முதலீட்டு திட்டங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்படவுள்ளதாக ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் இந்திய விஜயம் டிசம்பர் பதினாறு திங்கட்கிழமை திட்டமிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியுடன் செல்லவுள்ள தூதுக்குழுவை அரசாங்கம் தற்போது தயார் செய்து கொண்டிருக்கின்றதாக தெரிய வருகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தியோகபூர்வ சீன விஜயம் அடுத்த மாதம் ஆரம்பத்தில் இடம்பெறும் போது கல்வி மற்றும் தொழில்நுட்பம் தொடர்பான பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்படும் என அமைச்சர் ஹேரத் கூறியுள்ளார். சீன நிதியுதவி வழங்கப்பட்டு பின்னர் இடைநிறுத்தப்பட்ட நெடுஞ்சாலை திட்டங்கள் குறித்தும் இந்த விஜயத்தின் போது விவாதிக்கப்படும் என்று அவர் கூறியுள்ளார். நாட்டில் வாகன இறக்குமதி தொடர்பில் மாஃபியா குழு ஒன்று செயற்படுவதாக தான் மேற்கொண்ட ஆய்வில் தெரியவந்துள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார புள்ளி விவரவியல் திணைக்களத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். பிரபல கார் இறக்குமதியாளர்கள் அடுத்த ஆண்டு முதல் கார்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதித்துள்ளதாக கூறி கார்களின் விலைகளை காட்டும் விளம்பரங்களையும் காட்சிப்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது நாட்டில் உள்ள வாகனங்களை குறைந்த விலையில் கொள்வனவு செய்யும் தந்திரமாக இந்த பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுகின்றது. இதன் மூலம் மக்கள் மத்தியில் வாகன இறக்குமதி செய்யப்படும் என்ற எண்ணம் ஏற்படும். புதிய வாகனங்களை எதிர்பார்க்கும் தனியார் வாகன உரிமையாளர்கள் தாங்கள் பயன்படுத்திய வாகனங்களை குறைந்த விலைக்கு விற்கும் நிலை ஏற்படும். இதுவரை வாகன இறக்குமதிக்கு அரசு அனுமதி அளிக்காத நிலையில் அனுமதி கிடைத்தால் சுங்கவரியை அதிகரித்து வாகன இறக்குமதிக்கு அனுமதி கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அப்போது நாட்டில் வாகனங்களின் விலை அதிகரிப்பதுடன் குறைந்த விலையில் வாகனங்களை சேகரித்து வைத்திருக்கும் வர்த்தகர்கள் தமது வாகனங்களை அதிக விலைக்கு விற்று பெரும் லாபம் ஈட்ட வாய்ப்பு ஏற்படும் என பேராசிரியர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமைக்கு ஏற்ப வாகன இறக்குமதியை கட்டுப்பாடின்றி அனுமதிக்க முடியாது. பொது வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதித்து மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதையே அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என பேராசிரியர் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
டெஸ்ட் கிரிக்கெட்டில் எட்டாயிரம் ஓட்டங்களை எடுத்த மூன்றாவது இலங்கை வீரர் என்ற பெருமையை அஞ்சலோ மத்யூஸ் பெற்றுள்ளார். முன்னாள் வீரர்களான குமார் சங்கக்காரா மற்றும் மகேல ஜெயவர்தன ஆகியோர் முதலாம் இரண்டாம் இடங்களில் உள்ளனர். இந்த நிலையில் முப்பத்தி ஏழு வயதான மேத்யூஸ் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டி நடைபெறும் ஹிகோபர்காவில் உள்ள புனித ஜோர்ஜ் மைதானத்தில் இரண்டாவது நாள் ஆட்டத்தின் போது நேற்று இந்த சாதனையை நிகழ்த்தியுள்ளார். கடந்த ஒன்றரை தசாப்தங்களாக வரையறுக்கப்பட்ட ஓவர்கள் கிரிக்கெட்டில் இலங்கைக்காகவும் மேத்யூஸ் பெரும் பங்களிப்பை வழங்கியுள்ளார். இருநூற்றி இருபத்தி ஆறு ஒருநாள் மற்றும் இருபதுக்கு இருபது போட்டிகளில் மேத்யூஸ் முறையே ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு மற்றும் ஆயிரத்து நானூற்றி பதினாறு ஓட்டங்களை பெற்றுள்ளார். இதேவேளை டெஸ்ட் போட்டிகளில் இலங்கை அணிக்காக அதிக ஓட்டங்கள் எடுத்த வீரர்களின் பட்டியலில் குமார் சங்கக்கார நூற்றி முப்பத்தி நான்கு போட்டிகளில் பன்னிரண்டாயிரத்து நானூறு ஓட்டங்களையும், மகேல ஜெயவர்தன நூற்றி நாற்பத்தி ஒன்பது போட்டிகளில் இருந்து பதினோராயிரத்து எண்ணூற்றி பதினான்கு ஓட்டங்களையும், அஞ்சலோ மத்யூஸ் நூற்றி பதினாறு போட்டிகளில் எண்ணாயிரத்து ஆறு ஓட்டங்களையும் பெற்றுள்ளனர். இதனைத் தவிர திமுத் கருணாரட்ன தொன்னூற்றி எட்டு போட்டிகளில் ஏழாயிரத்து நூற்றி அறுபத்தி நான்கு ஓட்டங்களையும், சனத் ஜெயசூரிய நூற்றி பத்து போட்டிகளில் இருந்து ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று ஓட்டங்களையும், அரவிந்த டிசில்வா தொன்னூற்றி மூன்று போட்டிகளில் இருந்து ஆறாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி ஒரு ஓட்டங்களையும், தினேஷ் சந்திமல் எண்பத்தி ஆறு போட்டிகளில் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஓட்டங்களையும் பெற்றுள்ளனர். தென்கிழக்கு வங்கக்கடலின் ஆழ்கடல் பகுதிகளில் மீன்பிடியில் ஈடுபடும் மற்றும் பயணிக்கும் கப்பல்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்தம் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது டிசம்பர் பதினோராம் திகதியளவில் இலங்கை தமிழ்நாடு கடற்கரையில் தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பை அடைய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அந்த கடல் பகுதிகளில் கிலோமீட்டருக்கு தற்காலிகமாக மிக பலத்த காற்று வீசும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் அடுத்த அறிவிப்புகள் தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மீனவ மற்றும் கடல் பயணத்தில் ஈடுபடுவோரை கேட்டுக்கொண்டுள்ளது.